அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் சந்திரதோஷம் நிவர்த்தி அடைவதற்கு எந்த மாதிரியான வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாக தினசரி வாழ்க்கையில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள். நவகிரகத்தின் அனைத்து தோஷங்களும் நவகிரக காயத்ரி மந்திரங்களை பாராயணம் செய்வதால் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். சந்திரதோஷ நிவர்த்தி பற்றி இப்போது பார்க்கலாம். சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடப்பவர்கள், திங்கட்கிழமைகளில் பிறந்தவர்கள் மற்றும் ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் திங்கட்கிழமைகளில் விரதமிருந்து அம்பிகை படம் வைத்து வெள்ளை அரளி மலர் தூவி பால் சாதம் படைத்து சந்திரகாயத்ரி மந்திரத்தை இருபத்தி நான்கு முறை பாராயணம் செய்து அம்பிகையை வழிபட்டால் சந்திரனால் வரும் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.